Hi friends, நான் உங்க Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே வந்து சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கனாலும் சரி, நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிடுங்க. ஸோ சப்ஸ்கிரைபர் ஆகிட்டீங்கன்னா நம்ம சேனல் போடக்கூடிய வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நீங்கள் உடனே அதில் இருக்கிற கதைகள் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கேட்கலாம். ஓகேவா? அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த கதை எண்டு வரைக்கும் கேட்டுட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. கொஞ்சம் வித்தியாசமான கதை தான். ஓகேவா? கேட்கலாமா? ஸ்ரீரங்கத்து கதைகள் அப்படிங்கிற ஒரு தலைப்புல தான் நிறைய கதைகள் சுஜாதா அவர்கள் எழுதியிருக்காங்க. அதுல ஒரு கதை வந்து திண்ணா. ஸோ சுஜாதாவின் திண்ணா சிறுகதை ஸ்ரீரங்கத்து கதைகள்ல இருந்து. திண்ணா என்கிற திருநாராயணனை நான் முதலில் சந்தித்த போது அப்போதுதான் முளைப்பாலை மறந்திருப்பான் போலிருந்தது. ஏறக்குறைய குழந்தைதான், இளம் பாலகன். இவனுடைய அப்பாவும் அம்மாவும் தகர பெட்டியுமாக பாடசாலையில் சேர்வதற்காக சேனங்குளத்திலிருந்து வந்திருந்தான். அப்பா ஒன்றும் கவலைப்பட்டதாக தெரியவில்லை. எட்டே முக்கால் மணிக்கே பிடிச்சாதான் சேனங்குளத்துக்கு பொம்மால போயிடலாம், அவெல்லாம் பார்த்துப்பா வா என்று மனைவியை அதட்டி கொண்டிருக்க அந்த தாய் தான் விக்கி விக்கி அழுது கொண்டிருந்தாள். பாட்டியிடம், மாமி அடுத்த வேளை சோத்துக்கு வழி இல்லாம தான் புள்ளைய விட்டுட்டு போறோம், பாத்துக்கோங்க மாமி என்று கெஞ்ச பாட்டியும் அம்மாவும், நீங்கள் போயிட்டு வாங்கம்மா, பாடசாலையில எட்டு ஊருக்கு பாத்துப்பா, அடிக்கடி ஆத்துக்கு வர சொல்லுங்கோ, நாங்களும் பாத்துக்கிறோம். தின்னா தின்னா நான் போயிட்டு வரேன்டா என்று அவள் அவன் கன்னத்தை ரத்தம் தெரிய பிடித்து அழுத்தி விடைபெற்ற போது இளம் பாலகன் அப்போதே ஒருவித முதிர்ச்சியுடன் தான் இருந்தான். அண்ணா போயிட்டு வாங்கோ, அம்மா போயிட்டு வாம்மா, நான் சமத்தா இருக்கேன், அழாதம்மா, லட்சுமி அலமேலு நப்பின்னை எல்லோரையும் விசாரிச்சுதான் சொல்லுமா என சினிமா பாலகன் போல பேசியது வியப்பாக இருந்தது. ரொம்ப அழகான பையன், நல்ல சிவப்பு. ஐயங்கார் குடும்பங்களில் இப்படி திடீரென்று ஒரு விதமான இரானிய சிவப்பை சந்திக்க முடியும். ரோஜா நிற உதடுகள். அந்த சின்ன வயசிலேயே தன்னுடைய பொறுப்பையும் ஏழ்மையையும் உணர்ந்து கொண்டது போல அந்த குழந்தைக்கு ஒரு விதமான தேஜஸ் இருந்தது. உடனே கட்டி முத்தமிடலாம் போல இருக்கும். ஒரு கன்னிப்பெண்ணின் பொறாமையாக அடர்ந்த கருங்கூந்தலை சேகரித்து பின்னால் கட்டுக்குடுமியாக வைத்து முன்மண்டையில் அப்பளம் போல சவரம் செய்து நெற்றிக்கு கொஞ்சம் பெருசாகவே தென்கலை நாமம் திருமண் ஸ்ரீ சூரணம் இட்டு இட்டிருந்தான். எங்கள் எல்லோருக்கும் அவனை பிடித்து போய்விட்டது. பாட்டி அவனை வாமன அவதாரம் என்றே நம்பினாள்.
அவன் பாடசாலையில் உயர்வற உயர்நலம் உடையவன் எவனவன் சொல்லும் போதே நம்மாழ்வாரே மறுபடி வந்துவிட்டார் என்று சொன்னாள். இந்த பாடசாலை என்பது சம்பிரதாயமான பள்ளி அல்ல. தாஸ் வீட்டையும் ராவிராவின் வீட்டையும் அடுத்து வடவண்டை பக்கத்தில் மூன்று நான்கு வீடுகள் தள்ளி இருந்தது. குவளகுடி சிங்கமையங்கார் பாடசாலை குசி தென்னாச்சார் சம்பிரதாயத்தை நிலைநாட்டுவதற்காக ஏற்படுத்தியது அது. குவளக்குடி சிங்கமையங்கார் என்பது என்னுடைய கொள்ளு தாத்தா, தாய் வழி மூதாதை. ஐயங்கார்களில் இரண்டு பிரிவு உண்டு, வடகலை, தென்கலை. அடைய வளைஞ்சான் பெரியார் கட்சிக்காரர்கள் எச்சக்கலை என்று மூன்றாவதையும் சேர்த்துக் கொள்வார்கள். ஐயங்கார் என்பதே ஒரு விதமான சிறுபான்மைதான். தமிழ்நாட்டில் எத்தனை ஐயங்கார்கள் இருக்கிறார்கள் என்பது பற்றி யாரும் கணக்கெடுத்ததாக தெரியவில்லை. டிவிஎஸ் இந்து குடும்பங்களின் அமைப்புகளான தனியார் துறைகளில் சில நாமங்களை பார்க்க முடியும். மற்றபடி ஐயங்கார்கள் எல்லாம் தமிழ்நாட்டுக்கு வெளியே சிதறி இருக்கிறார்கள். பரீட்சைகளில் தொண்ணூறு மார்க் வாங்கி சளைத்து சமூக மாறுதல்களில் சந்தர்ப்பங்கள் கிடைக்காமல் வெளி மாநிலங்களிலோ அல்லது வெளி தேசங்களிலோ இருக்கிறார்கள். இந்த சிதறிய சமூகத்திலும் இரண்டு வகை, வடகலை, தென்கலை. தீவிர தென்கலைக்காரர்கள் வடகலையில் பெண்ணெடுக்க மாட்டார்கள். வடகலை நாமம் போட்ட கோயிலில் வணங்க மாட்டார்கள். அதே போல தீவிர வடகலைக்காரர்கள் தென்கலை எல்லாமே கீழ் ஜாதி, ராமானுஜர் போகிற போக்கில் இழுத்துவிட்ட நாமங்கள் என்று சொல்லிக்கொண்டு தென்கலையை சீண்ட மாட்டார்கள். இரண்டு பிரிவுகளுக்கும் நாமத்தை தவிர வித்தியாசம் என்னவென்று உன்னிப்பாக பார்த்தால் யாருக்கும் தெரியாது என்றே சொல்ல வேண்டும். எனக்கு தெரியும் இதற்கு பகவானுடைய வாத்சல்ய நோக்கங்கள். ஸ்ரீ வைஷ்ணவ மதம் பகவானை பரம காருணியாக நம்புகிறதும் வேதாந்த தேசிகரின் தயா சதகத்திலிருந்து கொட்டேஷன் எல்லாம் கொடுத்து விவரிக்க வேண்டும். உலக்கில் கிழக்கு மேற்கு. இந்த காலத்தில் இந்த பிரிவுகளின் அபத்தம் புலப்பட்டு சமூக மாறுதல்கள் என்னும் மாருதத்தின் திசையில் மறைந்து போய் தென்கலையோ வடகலையோ சோறு கிடைத்தால் போதும் என்று பெரும்பாலான ஐயங்கார்கள் சிதறி இருந்தாலும் உள்ளுக்குள் இந்த கலை வித்தியாசங்கள் இன்றும் உறங்கிக் கொண்டிருப்பது சோசியாலஜிஸ்டுகளுக்கு பொருத்தமான விஷயம். என்னுடைய சொந்த ஆராய்ச்சியின்படி தென்கலை பையன்கள் ஒன்று அமெரிக்காவில் இருக்கிறார்கள், இல்லை சமையல்காரர்களாக இருக்கிறார்கள். குஷி பாடசாலை தென்கலை சம்பிரதாயத்தை நிலைநாட்டுவதற்காக ஏற்படுத்தப்பட்டது. அதற்கு சரியான காரணம் சிங்கமையங்கார் தன் வாரிசுகள் சொத்தை ஒழித்து கட்டி விடுவார்கள் என்கிற பயத்தால் போனஸாக புண்ணியமும் கிடைக்கிறது என்று ஒரு வினோதமான ட்ரஸ்ட் ஏற்படுத்தி தேசாந்திர கட்டளை, பாடசாலை, லைப்ரரி என்று குழப்பமாக ஒரு உயிர் எழுதி வைத்துவிட்டு சென்றார். எங்கள் குடும்பத்தில் முதல் எழுத்தாளர் இவர்தான் என்று சொல்ல வேண்டும். பத்ரிகாசிரமம் யாத்திரை போயிருந்த போது அந்த அனுபவங்களை பயணக்கட்டுரை போல எழுதி சொந்த செலவில் விலாசம் பிரஸில் அச்சடித்து புத்தகத்தின் ஒரு காப்பியை நான் படித்திருக்கிறேன். அவர் எழுதிய வில்லிலும் கற்பனை வளம் அதிகமாக இருந்திருக்க வேண்டும். அந்த வில்லை பற்றி இன்றைக்கும் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் நடக்கிறது. குசி பாடசாலையின் முதல் நோக்கம் ஏழை ஐயங்கார் பிள்ளைக்கு பிரிஃபரபிளி தென்கலை, வேதம், பிரபந்தம் சொல்லித் தருவது. சிறு வயதிலேயே இவர்களை தேர்ந்தெடுத்து ஹாஸ்டலில் வளர்த்து நல்ல பழக்கங்கள் சொல்லித் தருவது. ஞானம் புகட்டி அவர்களை சில வருஷங்களுக்கு பின் வெளி உலகத்துக்கு விரட்டுவது. விசிஷ்டாத்வைத சித்தாந்தமும் நாலாயிர திவ்ய பிரபந்தமும் புருஷ சூக்தம், வேத உபனிஷத்துகள் போன்ற ஞானங்களும் எந்த விதத்தில் அந்த பாலகனுக்கு உயிர் வாழ உபயோகம் என்று சிங்கமையங்கார் யோசிக்கவில்லை. முப்பதுகளிலேயே அந்த கல்வி அமைப்பில் முரண்பாடு இருந்திருக்கிறது. அதில் பாஸ் பண்ணிவிட்டு வெளியே வருபவர்கள் கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸ், மேத்தமெட்டிக்ஸ் தெரியாமல் என்ன ஆனார்கள் என்று தகவல் இல்லை. இருப்பினும் ஐயங்கார் ஜாதியில் ஏழ்மை அதிகம் இருந்ததால் வருஷா வருஷம் பிள்ளைகள் சேருவதில் என்னவோ குறைவில்லாமல் இருந்தது. உத்தரவாதமான சோறும் புதன்கிழமை எண்ணெய் சீயக்காயும் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை பத்தாறு வேஷ்டியும் தீபாவளிக்கு பட்டாசும் கொடுத்தால் பிரபந்தம் என்ன, அரிஸ்டாட்டில் கூட கற்றுக்கொள்ள தயாராக நிறையவே குழந்தைகள் இருந்தார்கள். அப்படி சேர்ந்த பிள்ளைகளில் ஒருவன்தான் திருநாராயணன். குறுகிய காலத்தில் தின்னா எல்லோரையும் கவர்ந்து விட்டான். அதிகாலை குளித்துவிட்டு பளிச்சென்று நாமம் இட்டுக்கொண்டு வீட்டுக்கு வருவான். மாமி, சக்கரத்தாழ்வார் கோயிலுக்கு போகிறேன், எண்ணெய் கொடுத்தால் விளக்கேத்திட்டு வருகிறேன். வாடா தின்னா, இந்தா நேத்திக்கு அதிரசம் பண்ணியிருந்தது, தின்னாக்குன்னு ஒன்னு எடுத்து வச்சிருந்தேன். பாட்டி கொடுக்கும் தின்பண்டங்களை ஒரு விதமான நாசுக்குடன் ஏழ்மை தெரியாமல் போனால் போகிறது என்றுதான் வாங்கிக் கொள்வான். அதை எப்போது தின்கிறான் என்பதும் தெரியாது. அவ்வப்போது என் அல்ஜிப்ரா புத்தகத்தை எல்லாம் ரொம்ப தெரிந்தவன் போல பிரித்து பார்ப்பான். என்ன போடுற என்று வச்சுவை விசாரிப்பான். கூடத்தில் இருக்கும் பெரிய கண்ணாடியில் தன்னை பார்த்து கொள்ளவே மாட்டான். தின்னா, கொஞ்சம் பிரபந்தம் சொல்லிட்டு போயேன். அழகாக சப்பனமிட்டு உட்கார்ந்து கொண்டு கணீர் என்ற குரலில் திராவிட வேதம் என்று சொல்லப்படும் அந்த தமிழ் வார்த்தைகளின் தெளிவும் அழகும் யாரையும் மயிர் சிலிர்க்க வைக்கிற சங்கீத குரல்.
கிளரினி இளமை கொடுத்தன் முன்னம் என்று திருவாய்மொழியும் போது நம்மாழ்வாரே பெருமைப்பட்டிருப்பார். பின்னர் அரையர் கடைக்கு போய் சாமான்கள் வாங்கித் தருவான். பூத்தொடுத்து கொடுப்பான். திருவாராதனம் செய்வான். சில்லறையாக காசு வாங்க மாட்டான். எல்லாத்தையும் சேர்த்து வச்சிருங்க மாமி, எங்க அம்மா வந்ததும் கொடுத்துருங்கோ. அவனை நேராக பார்க்கும்போது முகத்தில் ஒளிர்ந்த அழகையும் கலக்கும் புன்னகையையும் பார்க்கையில் இது ஒரு அவதாரம்தான் என்று பாட்டி சொல்வதில் விஷயம் இருக்கிறது என்று பலமுறை எனக்கு தோன்றியது. நான் காலேஜ் முடித்துவிட்டு சென்னையில் ஹாஸ்டலில் சேர்ந்து சில வருஷ இடைவெளிகளில் திண்ணாவை அதிகம் பார்க்கவில்லை. ஏறக்குறைய ஐந்து வருடம் கழித்து ஒரு முறை ஸ்ரீரங்கம் சென்றபோது திண்ணாவை பற்றி பாட்டியிடம் கேட்டபோது, அதை ஏன் கேட்கிற, அந்த புள்ளைய பத்தி நான் சொன்னது பளிச்செடுத்து, அது மானிட பிள்ளை இல்லையடா அவதாரம் என்றாள். என்ன பண்றான் பாட்டி? வாயேன் இன்னைக்கு மத்தியானம் தொண்டரடி பொடியாழ்வார் சன்னதிக்கு. மத்தியானம் தொண்டரடி பெரியாழ்வார் சன்னதியில் உபன்யாசம். வாரம் நான்கு தினம் நடக்கும். மொத்தம் மூன்று பேர் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். என் பாட்டி, சந்நிதி காப்பாளர், அப்புறம் வரதாச்சாரியார் சுவாமியின் மனைவி. இப்போது போய் பார்த்தால் சந்நிதி நிரம்பி வெளியேயெல்லாம் ஜனங்கள் உட்கார்ந்திருக்க நடுநாயகமாக வரதாச்சாரியார் கொடுத்த பச்சை பட்டு சால்வையை போர்த்தி கொண்டு காதில் சிவப்புக்கல் கடுக்கனும் கையில் மோதிரமுமாக கணீர் குரலில் பாடிய திண்ணா வளர்ந்திருந்தான். நெற்றி புருவங்கள் வில்லாய் வளைந்திருக்க, கன்றுக்குட்டி கண்களும் இயற்கையாகவே மையிட்டார் போல் இருக்க, ஒளிரும் பற்கள், ரோஜா ஈர்கள், குரலில் பேஸ் கலந்த வசீகரம். உபன்யாசத்தில் ஏகப்பட்ட பெண்கள் கூட்டம் இருப்பதை கவனித்தேன். அவன் வயசுக்கு மீறியதாகத்தான் இருந்தது அது. ஜீவாத்மாவாக அல்லாது ஆத்மா என்று சொல்லப்படுற சித் ஞானஸ்வரூபமாய் ஜடமாய் தனக்குத்தானே தோணக்கூடியதாய் இருக்கும் அறிவா மட்டும் இல்லாமல் அறிவாளியாகவும் இருக்கிறதால ஞானத்தை குணமா உள்ளவன்தான் ஆத்மா. அவன் சொல்வது பெரும்பாலும் பெண்கள் கொண்ட அந்த கூட்டத்தினருக்கு புரியாவிட்டாலும் பரவாயில்லை என்று தோன்றியது. அவன் சொல்லும் விதம், குரல், அதன் ஆழம், எப்படி இந்த சிறுவனால் இவ்வளவு சிக்கலான சித்தாந்தங்களை பேச முடிகிறது? எப்படி இதில் பதவி குன்றாமல் மிக தீவிரமாக பேச முடிகிறது? இவன் வயசு பிள்ளைகள் கிரிக்கெட் ஆடிக்கொண்டு, சினிமா பார்த்து கொண்டு, சைட் அடித்துக் கொண்டும் இருக்கும்போது இவனால் எப்படி சுத்த சத்வம், மித்ர சத்வம், சத்வ சூனியம் என்றெல்லாம் சொல்ல முடிகிறது? இந்த யுகத்துக்கு எல்லாம் மதிப்பு இருக்கிறதா? இவன் அவதார புருஷன் இல்லாவிட்டால் என்னவாம்? இவ்வாறு யோசிக்க வைத்தான் திண்ணா. அவனுடைய உபன்யாசத்தை வியப்புடன் கேட்டுக்கொண்டிருந்த அந்த பெண்மணிகளை பார்த்தேன். இளம் பெண்கள், திருமணமானவர்கள், விதவைகள், பாட்டிகள். ஏதோ ஒரு விதத்தில் அவர்களுக்கு மனசுக்குள் குழப்பமாக இருந்த மகாவிஷ்ணு உருவம் தீட்டப்பட்டு திண்ணாவாக தோற்றமளித்ததாக என எண்ணினேன்.
அடுத்த முறை இன்னும் சில வருஷங்கள் கழித்து எனக்கு புதிதாக வேலை டெல்லியில் ஆன கையுடன் லீவில் வந்திருந்த போது போயிருந்தேன். அங்கே ராமகிருஷ்ணா மடத்தில் திண்ணாவின் உபன்யாசம் நடந்து கொண்டிருக்க அவன் இன்னும் கொஞ்சம் சிவப்பாக, இன்னும் கொஞ்சம் பளபளப்பாக, குரலில் இன்னும் கொஞ்சம் கம்பீரம் சேர்த்து கொண்டு திண்ணா ஒரு எதிர்கால சின்மயானந்தாவாக ஆவதற்குரிய அறிகுறிகள் எல்லாம் கண்டேன். இத்துடன் திண்ணாவின் கதை முடிந்திருந்தால் எனக்கு சந்தோஷமாகவே இருக்கும். இல்லை. போன வாரம் சென்னைக்கு ஒரு கல்யாணத்துக்கு வந்திருந்த போது அந்த கல்யாணத்தில் ஒரு பெண் கமலை பார்க்க வேண்டும் என்று துடித்தாள். அவள் வாழ்வு கமலஹாசனை பார்த்துவிட்டுத்தான் சாபல்யம் அடையும் போல இருந்தது. மேலும் உங்களுக்கு கமலை தெரியும் என்று பேப்பரில் எல்லாம் வருகிறதே என்று ஆரம்பித்து ஏறக்குறைய அந்த நட்பை நிரூபிக்க வேண்டியதாகிவிட்டது. இல்லையெனில் புகுந்த வீட்டில் என் மானம் பறிபோய்விடும் போல இருந்தது. டெலிபோன் பண்ணியதில் ஒரு இந்தி படப்பிடிப்பில் கமல் வாகினியில் இருப்பதாக தெரிந்தது. இந்த பெண்ணை அழைத்துச் சென்று கமலை அவர்கள் முழுசாக பார்த்ததில் அப்படியே பிரமித்து போய் ஆட்டோகிராஃப் வாங்கவோ பேசவோ அவர்களால் இயலாமல் சிலை போல் நிற்க, சற்று நேரம் கமலுடன் சினிமாவின் அபத்தத்தின் இடையே சில விஷயங்களை பேசிவிட்டு திரும்புகையில் புரொடக்ஷன் பார்த்து கொண்டிருந்த ஒரு இளைஞனை பார்த்த ஞாபகமாக இருந்தது. அவனும் என்னையே வெறித்து பார்த்து கொண்டு சற்று தயங்கிவிட்டு என் அருகில் வந்து, என்னன்னா எங்க வந்தேள்? நீ நீங்க நீ தின்னா தெரியல? தி தின்னாவா? தெரியவில்லைதான். கடைசியில் பார்த்தது சேலத்தில். சால்வையும் வைரக்கடுக்கனும் சமகால ராமானுஜர் போல். இப்போது கருகருவென்று மீசை, அடர்த்தியான பானலி கிராப், அனாவசியமாக கழுத்து பகுதியில் எல்லாம் பூவேலை செய்த லக்னோ ஜிப்பா, கழுத்தில் கைக்குட்டை, மைனர் செயின், இரு கன்னங்களிலும் பரு கொப்பளித்து ஒரு கன்னம் மட்டும் புகையிலையால் உப்பியிருக்க, உதடுகளில் நீலக்கரை படிந்திருக்க, இடது கையில் பான்பராக், ஜாப்ரானி தேஜபத்தி, இந்தியா கிங்ஸ் டப்பி. தின்னா, நீ உபன்யாசம் பண்ணிக்கிட்டு இருந்தியே, பிரபஞ்சம் சொல்லிட்டு இருந்தியே, அதெல்லாம் அதெல்லாம் ஒரு காலம்னா. இப்ப ராவ்காரு படத்துக்கு ப்ரொடக்ஷன் பார்த்துட்டு இருக்கேன். கமல், பூனம் தில்லான். கதை நம்ம கதை தான். கேஜி சார் கிட்ட நமக்கேன் வம்புன்னு ஒரு காமெடி போன வருஷம் ஜூப்ளி பண்ணிட்டு பாருங்க. நான் தான் ஒரு ஃபெஸ்டிவல் படத்தை உல்டா பண்ணி எழுதி கொடுத்தேன். ஹிந்தியில ரெண்டரைக்கு ரைட்ஸ் வாங்கியிருக்கா. அப்புறம் விஜிஆர் யூனிட்ல. அவன் தமிழே வேறு விதமாக மாறியிருந்தது. காபி சாப்பிட்றேலானா? இல்லப்பா. சிகரெட்? இல்லப்பா. அண்ணா எழுதிய கதையெல்லாம் டைம் கிடைச்சா படிக்கிறது உண்டு. ஏதோ ஸ்ரீரங்கத்துக்காரெல்லாம் நல்ல நிலைமைக்கு வந்தா சந்தோஷம். நானும் நல்ல நிலைமையில தான் இருக்கேன். உங்க சப்ஜெக்ட் கூட ஒன்று பண்ணணும். பெங்களூர் வந்து டிஸ்கஸ் பண்ணணும்னு டைரக்டர் சொன்னார். நம்ம சொந்த ப்ரொடக்ஷன் அண்ணே. தின்னா, உனக்கு பிரபந்தம் எல்லாம் ஞாபகம் இருக்கா?
திண்ணா எதிர்பக்கம் போய் கொப்பளித்து செத்த புகையிலையை துப்பிவிட்டு திரும்பி வந்து எல்லாம் மறந்து போச்சு என்றான். ஆத்துக்கு போறதுக்கு வண்டி இருக்கா? இல்ல வண்டி அனுப்ப சொல்லட்டுமா? திரும்ப செல்லும் போது ஜீன்ஸ் அணிந்த பெண்ணுடன் அந்யோன்யமாக ஜோக் அடித்துக் கொண்டிருந்த திண்ணாவின் சாதனையை வீழ்ச்சி என்று என்னால் சொல்ல முடியவில்லை. சுஜாதா எழுதிய சிறுகதை திண்ணா ஸ்ரீரங்கத்து கதைகளில் ஒன்றான கதை முற்றும்.